பிரான்சில் உள்ள Carrefour சூப்பர் மார்க்கெட்டில் 100% பெம்பர்ஸ் வந்து ஆஃபர் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன ப்ராடக்ட், அதற்குரிய கண்டிஷன் என்ன என்று சொல்லி விரிவாக பார்ப்போம். மூன்றாம் number Pampers premium production double XL packet. அந்த பேக்கெட்டில் வந்து 148 பெம்பர்ஸ் இருக்கும். ஸ்டாக் வந்து 1,05,000 பேக்கெட் தான் இருக்குன்னு போட்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு வந்து ஒரு பேக்கெட் தான் வழங்கப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெம்பர் பேண்ட் பேபி ரை XXL packet 108 Pampers வந்து அதில் இருக்கும். நான்காம் நம்பர் பெம்பர்ஸ் பேண்ட் தான் இருக்கிறது. அதுவும் வந்து 40,000 பேக்கெட்டுகள் தான் இருக்கிறது. அதனுடைய பெறுமதியும் வந்து 40 யூரோ 90 சொந்திம். இந்த ஆஃபர் வந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் திகதி சனிக்கிழமையும் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே இருக்கிறது. இதுக்கு என்ன தேவைன்னு சொன்னால், முதலாவது வந்து நீங்கள் Carrefour கார்டு வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு தயாரிப்பும் வந்து கையிருப்பு உள்ளவரை மட்டும்தான் செல்லுபடியாகும். உங்களுக்கு மூன்றாம் நம்பர் நான்காம் நம்பர் பெம்பர்ஸ் வந்து தேவை என்று சொன்னால் நீங்கள் சனிக்கிழமை போனால்தான் வாங்கக்கூடிய அதிகூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் பெரும்பாலும் வந்து ஸ்டாக் முடிந்தால் வந்து அந்த வாய்ப்பு வந்து கை நழுவி போய்விடும். நீங்கள் பம்பஸை வாங்கினீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து 40 யூரோ 90 சொந்தின் பெறுமதியுள்ள வவுச்சர் வந்து வழங்கப்படும். அந்த வவுச்சரை வந்து நீங்கள் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கும் 28ஆம் தேதிக்கும் இடையில் வந்து பயன்படுத்த வேண்டும். இந்த வவுச்சரை வந்து நீங்கள் ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தலாம். அதாவது வந்து ஒரே தடவையில் 40 யூரோ 90 சென்டிம் வந்து பெறுமதியான பொருளை வந்து நீங்கள் வாங்க வேண்டும். இந்த வவுச்சரை வந்து நீங்கள் மதுபானம், எரிபொருள், புகையிலை இவற்றை வாங்க நீங்கள் பயன்படுத்த முடியாது. வவுச்சரை வந்து நீங்கள் பணமாக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் பெம்பஸை வந்து நீங்கள் ரிட்டர்ன் அடிக்கலாம். ஆனால் ரிட்டர்ன் அளித்தால் உங்களுக்கு வழங்கிய அந்த வவுச்சர் வந்து கேன்சல் செய்யப்படும். உங்களுக்கு மூன்றாம் நம்பர் பெம்பஸும் நான்காம் நம்பர் பெம்பர் பேண்டும் தேவை என்று சொன்னால் செப்டம்பர் 13ஆம் தேதி 14ஆம் தேதி தவற விடாதீர்கள். விரைந்து சென்று பெம்பஸை வாங்கி உங்களுடைய பணத்தை வந்து மிச்சப்படுத்துங்கள். பெம்பஸ் வாங்கும் அந்த பணப்பெறுமதிக்கு நீங்கள் கஃபூரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயனடையுங்கள்.